Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். கோட் படத்தை முடித்துவிட்டு திரு விஜய் அவர்கள் அடுத்த படத்துக்கு வந்து ஹெச் வினோத்க்கு ஒரு கால் ஷீட் கொடுக்க போகிறாரு, அதுதான் அவருடைய கடைசி அரசியல் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் வந்து இணையதளத்தில் பரவிக்கிட்டே இருக்குது. இப்போ விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பித்த பிறகு அவர் வந்து அரசியலை முழுசாக நான் ஈடுபட போகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக நான் வேட்பாளர் நிறுத்த போகிறேன், கூட்டணி பற்றிலாம் அப்புறம் பேசிக்கலாம், கூட்டணி நாங்கள் சீமானோட இருக்கிறோமோ இல்லை தனிச்சு போட்டிடுறோமோன்னு பற்றிலாம் நாங்கள் எதுவும் இப்போ சொல்வதற்கு இல்லை, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட சட்டமன்ற எலெக்ஷனை நாங்கள் வந்து சந்திக்க போகிறோம் அப்படின்றத பகிரங்கமாக சொல்லிட்டாரு. இப்போ வந்து அதற்கான பூர்வாங்க வேலையை அவருடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புசி ஆனந்தன் மூலம் செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்கு. அப்போ விஜய் அவர்களுடைய கோட் படத்தை முடித்து இன்னொரு படம் முடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு உள்ள அவர் சினிமா உலகத்தை விட்டு விலகி அரசியல் முழுசாக பண்ணுறப்ப விஜயனுடைய இடம் வந்து ஒரு வெற்றிடமாக இருக்கும். இந்த விஜய் இடத்தை யார் பிடிப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி கோலிவுட்டில் போயிட்டே இருக்கு. ஆனால் இந்த விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு போயிட்டார்னா அந்த வெற்றிடத்தை சேம் விஜய் மாதிரி ரசிகர்களை வைத்துக் கொண்டிருக்கும் திரு சிவகார்த்திகேயன் வந்து பிடிக்க துடித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் இன்றைக்கு நாம் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு செய்தி. ஏன்னா விஜய் அவர்களுக்கு அதிகமான ரசிகர்கள் எங்க இருக்காங்கன்னா தாய்மார்களும், அதாவது பெண்களும் சொல்கிற தாய்மார்களும் குழந்தைகள் ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி திரு சிவகார்த்திகேயனுக்கு தாய்மார்களும் குழந்தைகள் ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க. இதை நான் சொல்லலை, ஒரே மேடையில் திரு சிவகார்த்திகேயன் வந்து சிவகார்த்திகேயனை பாராட்டி விஜயே சொல்லியிருக்கார், நீங்கள் வந்து அதிகமாக குழந்தைகளோட ரசிகர்களை வச்சிருக்கீங்க, உங்கள் டான்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கிட்டத்தட்ட சிவகார்த்திகேயனும் விஜயும் நீங்கள் வந்து சேமாக தான் இருப்பாங்க. சிவகார்த்திகேயன் மாதிரியே விஜய் மாதிரியே சிவகார்த்திகேயன் நல்லா டான்ஸ் ஆடுவார். சிவகார்த்திகேயன் எப்படி பெண்களையும் குழந்தைகளும் அதிகமான ரசிகர்கள் வைத்திருக்கிறாரோ அதே மாதிரி திரு விஜய் அவர்களும் பெண்களையும் குழந்தைகளும் அதிகமான ரசிகர் பட்டாளத்தை அவர் வைத்திருக்கிறார். ஏன் இப்போ வந்து சிவகார்த்திகேயன் இது வரத்துக்கான முன்னோட்டமாக என்னென்ன வேலைகளை பார்க்குறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதனால் வரையும் அமைதியாக இருந்து இமான் வந்து ஒரு பொது வெளியில அவர் குடும்பத்தை பற்றி அவதூறாக பேசி கிட்டத்தட்ட சிவகார்த்திகேயனுடைய அர சினிமா வாழ்க்கையை முடிந்து விட்டது அப்படின்ற ஒரு கட்டத்தில் வரப்ப அயலான் படம் வெற்றி மூலம் அவர் நிமிர்ந்து நிற்கிறார். அது வெற்றின்னு சொல்ல மாட்டேன், இருந்தாலும் மினிமம் கேரண்டியாக அந்த படம் தப்பிச்சு போயிடுச்சு. மாவீரன் கூட ஓரளவு தப்பிச்சு போயிட்டதுனால ஒரு நிலையான ஒரு ஹீரோன்ற ஒரு அந்தஸ்தை திரு சிவகார்த்திகேயன் பெற்றிருக்கிறார். அப்ப இந்த நிலையான அந்தஸ்து பெற்று நம்ம இப்படியே போனால் நம்மளை வந்து அடுத்தடுத்து தாக்கி நம்மளை காலி பண்ணிடுவானுங்க அப்படின்னு நினைச்சு உடனடியாக என்ன பண்றாரா, ஒரு போரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்யாண மண்டபத்தில் தன் ரசிகர்கள்லாம் கூப்பிட்டு வந்து சந்திக்கிறார். இதுதான் வந்து அரசியலுக்கோ சினிமாவில் பெரிய இடத்தை பிடிப்பதற்கான முதல் புடி. எல்லா ரசிகர்களையும் சந்திச்சு எல்லாரோடையும் செல்ஃபி எடுக்கிறாரு, எல்லாரோடையும் கலந்து பேசுறாரு. நம்ம அடுத்த கட்டமாக ரசிகர் மன்றம் மூலம் என்னென்ன நலத்திட்ட பணிகள்ன்றது அரசியல் வர்றதுக்கும் பெரிய ஸ்டார் ஆகிறதுக்குன்னு ஆரம்ப கட்ட பணிகள் என்னென்னவோ அதை நோக்கி திரு சிவகார்த்திகேயன் நகர்கிறார். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சினிமாவில் பெரிய இடத்துக்கு வந்தால் தனுஷ் நம்மளை வந்து ஓவர்டேக் பண்ணுவார். ஏன்னா நல்லதோ கெட்டதோ எப்படி வந்து சந்தானத்தை வந்து திரு சிம்பு அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக டிவிலேருந்து கொண்டு வந்து இன்னைக்கு காமெடி நடிகராகவும் ஹீரோவாக ஆக்குனாரோ, அதே மாதிரி ஒரு ஆங்கரா விஜய் டிவியில் இருந்த ஒரு சிவகார்த்திகேயனை தன்னுடன் இணைந்து த்ரீ படத்திலிருந்து இணையாக நடிக்க வைத்து அவருக்கு ஒரு நட்சத்திர அந்தஸ்தை கொடுத்து மெரினா படத்தின் மூலம் அவர் ஹீரோவாக்கி இன்றைக்கு தனுஷ் அளவுக்கு ஈக்குவலாக அவரும் படங்கள் தயாரித்து பெரிய பெரிய படங்களை நோக்கி திரு சிவகார்த்திகேயன் நடித்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் கமலுடைய ராஜ்கமல் பிலிம்ஸ்லேயே சிவகார்த்திகேயன் நடிக்கிறார். கமலுடைய ராஜ்கமல் பிலிம்ஸ்ல இதுவரை தனுஷ் கூட நடிச்சதில்லை. அப்ப தனுஷுக்கும் அவருக்குமான இடைவெளி அப்பத்திலிருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா எதிர்நீச்சல் படத்துல தான் தனுஷ் அவருக்கு ஹீரோ ஆக்குனாரு. அப்பத்திலேருந்தே படம் முடிச்சுட்டு வெளியே வந்து ஸ்டார்ட் ஆனோடனே தனுஷை வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு தனுஷ் அவர்களுடைய ஆஃபீஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா பழைய விஜய் டிவி ஆஃபீஸ், நம்ம நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த விஜய் டிவி ஆஃபீஸ் பக்கத்தில் ஒன்றரை பாருடைய அலுவலகம், தனுஷோடைய அலுவலகம் இருக்கு. அதே தெருவில் நுங்கம்பாக்கத்தில் திரு சிவகார்த்திகேயன் தனுஷை வெறுப்பேற்ற அலுவலகம் திறந்திருக்கிறார். நான் உன்னை உன்னை விட எந்த எழுத்துக்கும் சளைத்தவன் இல்லை அப்படின்றது தான் அது. சரி, இது ரெண்டு பக்கம். எப்போதுமே பெரிய பெரிய ஹீரோக்கள், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அஜித் அவர்களும் திரு விஜய் அவர்களும் தன்னுடைய படம் முடிவு பெற்ற பிறகு ரசிகர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தன் கையாலே சமைத்த பிரியாணியை பரிமாறுவாங்க. இல்லை தன் தன்னுடைய நண் நண்பர்களுக்கு தன் கையாலே பிரியாணி பரிமாறுவாங்க. அஜித் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவரே சமைத்து அதை பரிமாறுவார். விஜய்லாம் வந்து பரிமாறுவார், ஆனால் அஜித்லாம் அவரே சமைச்சு எல்லாருக்கும் பிரியாணி கொடுப்பார். அதே ஃபார்முலாவை திரு சிவகார்த்திகேயன் அவர்கள் ஃபாலோ பண்றாரு. இப்போ வந்து அமரன்ற படம் ராஜ்கமல் பிலிம்ஸ் மூலம் வந்து அவர் நடித்து முடிச்சிருக்காரு. மேஜர் முகுந்தருடைய வாழ்க்கை வரலாறு பேஸ்டான அந்த படத்தை நடித்து முடித்த பிறகு அந்த படத்தில் நடித்த எல்லா டெக்னீஷியனுக்கும் இவர் கையாலே பிரியாணி பரிமாறி இருக்கிறார். இப்போ நான் சொன்ன மூணு விஷயத்தை நீங்கள் அப்படியே லைன் போட்டு பாருங்க. விஜய் இல்லாத இந்த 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 இடத்துல நம்ம இப்பத்திலேருந்தே ஆரம்ப வேலையும் ஒரு பூர்வாங்க வேலையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தால் நம்மளுடைய நட்சத்திர அந்தஸ்து உயர்ந்து இன்றைக்கு ரஜினி, கமல், விஜய், அஜித்ன்றது போய் விஜய் வெளியே போயிட்டாருன்னா சிவகார்த்திகேயன் அஜித்னு வரதுக்கான வேலைகளை திரு சிவகார்த்திகேயன் தொடங்கிவிட்டார். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஒரு செய்தி என்னன்னா, லோகேஷ் கனகராஜ் வந்து ரஜினியை வைத்து கூலின்ற படம் எடுக்க போறப்பயே சிவகார்த்திகேயன் வந்து லோகேஷ் கனகராஜ் எனக்கு ஏதோ ஒரு ரோல் கொடுத்துருங்க உங்க படத்தில் நடிக்கணும். ஏன்னா ஏற்கனவே நெல்சன் அப்படிதான் பண்ணார். அவர் உங்களுக்கே தெரியும், நெல்சனுடைய படத்துல வந்து நெல்சன் வந்து விஜய் வச்சு பீஸ்ட் எடுக்கிறப்ப அந்த படத்துக்கு பாடல்கள் எழுதி கொடுத்தது சிவகார்த்திகேயன் தான் எழுதி கொடுத்தார். அரபி குத்துன்ற பாட்டெல்லாம் எழுதி ஒரு காமெடிலாம் பண்ணாங்க. அப்போ அதில் அது பயங்கர வைரலாக கூட ஆச்சு, உங்களுக்கு தெரியும். விஜயோடைய படத்தில் நம்ம எப்படியாவது வந்து ஏதோ ஒரு சீன் ரெண்டு சீனில் நம்மளுடைய பாடல்லாம் இடம்பெறணும்னு நினைச்ச மாதிரி இதில் நேரடியாகவே அவர் கேட்டிருக்காரு லோகேஷ் கனகராஜ்கிட்ட. அப்போ லோகேஷ் கனகராஜ் பார்க்கலாம் நான் சொல்கிறேன் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறப்ப அந்த கூலி படத்தினுடைய டீசர் வெளியாயிடுச்சு. இப்போ பல நட்சத்திர பட்டங்கள் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. பேன் இண்டியா மூவியாக கூலி படம் உருவாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஹிந்தியில் நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பெருசாக லெவலில் அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு பாசிட்டிவ் கிடைக்கல. ஆனால் ரெண்டு மூணு பேர் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து நடிகர் சத்யராஜ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ரஜினியுடைய மகளாக ஸ்ருதிஹாசன் நடிக்கிறாங்கன்ற கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ரன்வீர் கபூரை கேட்டால் அவங்க இன்னும் கன்ஃபர்மேஷன் பண்ணலை. ஏன்னா ரன்வீர் கபூருடைய படங்கள் தொடர்ந்து அங்கே தோல்வியை கொடுத்ததுனால அவரும் யோசிக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ இந்த கூலி படத்தில் மெயினான ஒரு ரோல் வந்து கீ ரோல் வந்து வெயிட்டிங்கில் இருக்குன்றப்ப மறுபடியும் வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ப்ரெஷர் போய் நேரடியாக லோகேஷ் கனகராஜ் சந்திச்சு கொடுத்ததாகவும், அதனால வந்து ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இப்போ இணையதளத்தில் அந்த ஸ்டில்ல கூட வெளியிட்டு இருக்காங்க, கூலி படத்தில் திரு சிவகார்த்திகேயன் இணைய போகிறாரா அப்படின்னு வருது. அப்போ இன்கேஸ் கூலி படத்தில் சிவகார்த்திகேயன் இணைந்து ரஜினியோட நடித்தார்னா இன்னும் அவர் நட்சத்திர அந்தஸ்து உயர்றப்ப, இன்னும் வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் அவர் சேர்க்கிறப்ப, ரஜினி ரசிகர்கள்லாம் அவரை கொண்டாடுறப்ப இந்த விஜயனுடைய வெற்றி இடத்தை நம்ம வந்து கரெக்டாக பிடிச்சிடலாம் அப்படின்னு சிவகார்த்திகேயன் நினைக்கிறதா இணையதளத்தில் எல்லாரும் சொல்றாங்க. அப்ப விஜய் அவர்கள் இல்லாத ஒரு சினிமா உலகத்தில், ஏன்னா எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அரசியலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்ப்பாரு, எதுவும் செட் ஆகலாம், திருப்பி நடிக்க ஆரம்பிச்சிருவார் தான் என்னுடைய கணிப்பு. ஆனால் விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டா நடிக்கவே மாட்டார், அந்த இடத்த நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் போன்ற ஆட்கள்லாம் ட்ரை பண்ணுறாங்க. அதற்கு பூர்வாங்க வேலை தான் புதிய அலுவலகம் திறப்புறது, பிரியாணி போடுறது, ரசிகர்களை சந்திக்கிறது. இது எந்த அளவு மக்கள் வந்து அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.